வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் திருவிளக்கு நூற்றி எட்டு போற்றி பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் விளக்கை ஏற்றி வைத்து ஐந்து முகம் ஏற்றினால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். வெள்ளிக்கிழமை அன்று விளக்கு ஏற்றி வைத்து நாம் நூற்றி எட்டு திருவிளக்கு போற்றி சொல்லிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணணும். பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் ஐஸ்வர்யம் கூடும். நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்வாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூ உலகம் நிறைந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழுலகமும் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர் வயமாக பெரியாய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவிலாற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவுலகுந் தொழ மூத்தோய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் ஓம் எனும் பொருளாய் உள உள்ளோய் போற்றி. ஓம் இருள் கெடுத்து இன்பருள் ஈந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகியே மாமணி போற்றி. ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி. ஓம் அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி. ஓம் மின் ஒளியம் மையாம் விளக்கே போற்றி. ஓம் மண் ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகந்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூளாமணியே சுடரொளி போற்றி. ஓம் ஒளித்து இன்பமும் ஈவோய் போற்றி.
ஓம் அருள்மொழித்து எம்மை ஆள்வாய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் எல்வியாய் போற்றி. ஓம் அருள் விளக்கே அருட்சுடரே போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள்ஒளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லா விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி. ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமச்சிவாயா விளக்கே போற்றி. ஓம் உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வுறு சூ கடந்தோர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்த களி விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. ஓம் வடர்படும் ஞானத் தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொது நட விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதியே போற்றி. ஓம் கருணை உருவாம் விளக்கே போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்து திருநை ஒழிப்பாய் போற்றி. ஓம் கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி.
ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி. ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீப மங்கள ஜோதியே போற்றி. ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம் பெரியா பராபரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் நடஞ்செய் எம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. ஓம் அந்தமிலா இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் முந்தை வினையை முடிப்போய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி புராண போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கின் களிப்போய் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் திதி ஏய்ந்தாய் போற்றி. ஓம் அஞ்சலென்றுளும் அன்பே போற்றி. ஓம் தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓம் ஓதுவோர் அகத்துள்ளுறை ஒளியே போற்றி. ஓம் ஓம்கார துள்ளொளி தொல்லொழி விளக்கே போற்றி. ஓம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் புகழ் சேவடி என்மேல் வைத்தோய் போற்றி. ஓம் செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. ஓம் பூங்கழல் விளக்கே போற்றி. ஓம் உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. ஓம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. ஓம் நலம் எல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. ஓம் தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. ஓம் தூய நின் திருவடி தொழுந்தனம் போற்றி. ஓம் போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என் அன்பு ஒளி விளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி போற்றி.